சிலாபத்தில் அமைந்துள்ள தெதுறுஓயாவில் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் உயிர் பிழைத்த சிறுவன் தெரிவிக்கையில்,
எல்ஓஎல்சி தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
වැඩිය තිබ්බේ නෑ. එන හරියට වගේ තිබ්බේ.
ආ.
ඒත් එක්කම එක අඩියක් පස්සට තිබ්බ ගමන් වලකට වගේ එකපාර ඇදගෙන
முதலில் மாரவில தேவாலயத்திற்கு போகத்தான் வந்தோம். அதன் பின்னர் முன்னேஸ்வரம் சென்று பின் சாப்பிட்டு குளிப்பதற்காக தான் இங்கு வந்தோம். நாங்கள் வேறு பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தோம். பிறகு இங்கே தண்ணீர் நன்றாக இருக்கிறது என்று இங்கே வந்தோம். தண்ணீர் அதிகமாக இல்லை. ஒரு அடி பின்னால் வைத்தவுடனே குழி ஒன்றில் விழுந்தோம். நானும் விழுந்தேன். ஒரு அண்ணா என்னை காப்பாற்றினார். எங்கள் மாமி அவருடைய இரண்டு மகன்களும் இல்லை. பக்கத்து வீட்டு மாமியின் இரண்டு பிள்ளைகளும் இல்லை என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஆறுகள், குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் குளிக்கும்போது ஏற்படும் விபத்துகளால் மக்கள் உயிரிழக்கும் சம்பவங்கள் அண்மை காலத்தில் அதிகமாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ஆபத்தான இடங்களில் குளிப்பதே இந்த நிலைமைக்கு காரணம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.
එක්කම එක අඩියක් පස්සට තිබ්බ ගමන් වලකට වගේ එකපාර ඇදගෙන වැටුණා.
ආ.
මමත් ගියා. තව ඔව්, මාව එක අයියා කෙනෙක් ඇදලා ගත්තා මේ හරිය.
ඔයාව ගත්ත කට්ටිය.
தமிழன், தமிழ் பேசும் மக்களின் கருத்துரிமை காவலன்.